ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கேரட்டும் திராட்சையும் வச்சு கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கேரட் எடுத்து துருவி எடுத்து வச்சுக்கலாம். திராட்சை கால் கப்பு திராட்சை எடுத்து வச்சுக்கலாம், காஞ்ச திராட்சை. கேரட்லாம் துருவியாச்சு. தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் இந்த திராட்சை போடலாம். கொதிக்க வச்சு ஸ்டவ் அணைச்சப்புறம் திராட்சை போட்டுடலாம். கேரட் வந்து அரை கப்பு வருது துருவன கேரட்டு. இப்போ இந்த திராட்சையெல்லாம் புழிஞ்சிக்கலாம். திராட்சை ஒன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் போகணுன்னு அவசியம் இல்லை. அரை கப்பு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். அப்படியே ஒரு பவுலில் போட்டு வெல்லம் போட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணலாம். ஆன் பண்ணிட்டு அப்படியே ஒரு திருப்பிட்டே இருக்கலாம். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வரும். இந்த சமயத்தில் நம்ம துருவி வச்சுருக்க கேரட் போட்டுடலாம். ரொம்ப நேரம் விட வேண்டாம், அப்புறம் கரைஞ்சி போயிடும். ஒரு மாதிரி கருகுன ஸ்மெல் வந்துடும், கொஞ்சம் கசப்படிச்சிரும். டக்குன்னு இந்த வேலையை பண்ணிடலாம். கேரட் போட்டோடனே அதில் தண்ணி விட்டுரும் நல்லாவே. இப்போ புளிஞ்சு வச்சுருக்க திராட்சையும் போட்டுடலாம். போட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷம் அப்படியே கிண்டிகிட்டே இருக்கலாம். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஸ்டவ் அணைச்சிட்டேன். கோதுமை ஒரு கப் எடுத்திருக்கேன். மில்க் பவுட்ரு கால் கப்பு ஒரு ஜல்லடையில் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா எல்லாத்தையும் போட்டு ரெண்டு தடவை ஜலிச்சிட்டேன். இப்போ அதே ஜல்லடையில் கால் டீஸ்பூனில் பாதி அளவு பட்டைப்பொடி, ரெண்டு பிஞ்சு ஜாதிக்காய் பொடி எடுத்திருக்கேன். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் போட்டிங்கனாக்க. இது அப்படி இதையுமே அப்படியே ஜலிச்சு எடுத்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்சது தான் இந்த பட்டைப்பொடி, அதனால சின்ன சின்ன துண்டுகள் இருக்கும், அதனால் ஜலிச்சு எடுத்துட்டேன். இதை அப்படியே ஜலிச்சு வச்சிடலாம். இப்போ நம்ம திராட்சை ஜூஸ்லாம் நல்லா ஆறிடுச்சு. இதுலேயே கால் டீஸ்பூனில் பாதி அளவு உப்பு போட்டிருக்கேன். கால் கப்பு ஆலிவ் ஆயில் போட்டுக்கிறேன். சன்ஃப்ளவர் ஆயில் எதுனாலும் போட்டுக்கலாம், வாசனை இல்லாத எண்ணெய் போட்டுக்கலாம். நான் ஆலிவ் ஆயில் போட்டிருக்கேன். கால் கப்பு பால் போட்டுக்கிறேன். நல்லா கலக்கி விட்டுறலாம். அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் போட்டுக்கிறேன். கால் கப்பு தயிர் எல்லாமே போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஜலிச்சு வச்சுருக்க மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் கலக்கி விட்டுக்கலாம். பேட்ரு கெட்டிமாக இருக்குது. ஒரு டேபிள் ஸ்பூன் பால் எடுத்து ரெண்டு தடவை ஷேர் பண்ணி போட்டுக்கிறோம். ஒட்டுக்காக போட வேண்டாம். இந்த கேக்குக்கு வந்து பேட்ரு நல்லா கெட்டிமாக தான் இருக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்படி எடுத்து போட்டால் இப்படி விழுற மாதிரி தான் இருக்கணும். அப்படி எடுத்து எல்லாம் ஒரு கேக் டின்னில் ஆயில் அப்ளை பண்ணி பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். அது மேலே இந்த பேட்டர்லாம் போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் சமன்படுத்திக்கலாம். கேக் நல்லா சூப்பராக சாஃப்டாக கிடைக்குங்க. இந்த சமயத்தில் அவன் வந்து பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். ஒன் எயிட்டியில் ரெண்டு தடவை டேப் பண்ணிடலாம். டேப் பண்ணிட்டு மேலே பாதாம் கொஞ்சம் துருவி போட்டுக்கலாம். இந்த கேக்குக்கு எல்லா ஹெல்ப்புமே எங்கள் பேரன் தான் செய்து கொடுத்தாங்க. அப்புறம் நல்ல பாதாம் துருவியாச்சு. இப்போ அப்படியே எடுத்து அவனில் வச்சிடலாம். ஒன் எயிட்டியில் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வைக்கிறேன் நான். கரெக்டாக பேக் ஆகிடுச்சு பாருங்கள். இருபத்தஞ்சி நிமிஷத்தில் கரெக்டாக கேக் பேக் ஆகிடுச்சு எனக்கு. இந்த டின் அளவு வந்து ஏழுக்கு ஏழுங்க.
பாருங்கள், கேக் நல்லா வெந்துருச்சு. இப்போ அப்படியே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு மூடி வச்சுக்கலாம். ரூம் டெம்பரேச்சர் வந்தோடனே ஓப்பன் பண்ணி சைட்லலாம் கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுலாம். ரொம்ப நேரம் வைக்க வேண்டாங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் எடுத்துடலாம். பத்து பதினஞ்சு நிமிஷம் வைக்கலாம் போதும். அப்புறம் எடுத்து ஒரு ட்ரேயில் அப்படியே கமுத்து விட்டுறலாம். கேக் வந்து அழகாக வந்துருக்கும். அப்படியே சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். கேக்கு நல்லா சாஃப்டாக கிடச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேக்கு நல்லா ஆறினப்புறம் தான் கட் பண்ணணும். டின்லேருந்து வெளியே எடுத்தாலும் நல்லா ஆறினப்புறம் கட் பண்ணணும். அப்போ தான் பீசஸ் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும், இல்லைனா உடஞ்சிரும். கேக் கட் பண்ணிடலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ கேக் கட் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சாஃப்டான டேஸ்டியான ஹெல்த்தியான கேக் ரெடி. சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க. அந்த திராட்சை கேரட்லாம் சேர்ந்து கேக் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் வந்து அரை கப்பு போதும். இது இனிப்பு கரெக்டாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க. ஆனால் எங்களுக்கு வந்து இந்த இனிப்பே போதுமானது. அதனால் நான் இதோடு நிறுத்திட்டேன். அவ்வளோதான், நம்ம கேக் ரெடி ஆயிடுச்சு. Thank you.